எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Delta வணிகர் நல சங்கம் கூட்டமைப்பு சார்பாக சோழபுரம் மேற்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்க மற்றும் மேல்நிலைப்பள்ளி பகுதியில் கண்காணிப்பு கேமரா துவக்க விழா டிஎஸ்பி பங்கேற்பு. டெல்டா வணிகர் நல சங்கம் கூட்டமைப்பு சார்பாக சோழபுரம் மேற்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்க மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளுக்கு சுமார் 1,10,000 ரூபாய் மதிப்பிலான கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு இன்று திறப்பு விழா நடைபெற்றது. டெல்டா கூட்டமைப்பின் தலைவர் முகமது சுகைல், கௌரவ தலைவர் அசோகன், உதயகுமார், பொருளாளர் ரகுராமன் தலைமையில் டெல்டா கூட்டமைப்பு மற்றும் சோழபுரம் நிர்வாகிகள் ஜமால் முகமது, பாரதி, சரவணன், செல்வசேகர், ஜாகிர் உசேன், கணேசன் மூர்த்தி, ரவிச்சந்திரன், அக்பர் அலி, வாசுதேவன், பிரபாகரன், அருண், சந்திரசேகரன், குமார், கருணாகரன், தாஜுதீன், லுக்மான் உமர், செல்வம், ஏ.கே. முத்தர் அலி, சிவதாஸ், இளையராஜா, தர்மதுரை, செல்லதுரை, ஹஜ் முகமது முன்னிலையில் காவல் துணை கண்காணிப்பாளர் திருவிடைமருதூர் ஜாபர் சித்திக் இயக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக பேரூராட்சி தலைவர் கமலா செல்வமணி மற்றும் திமுக நகர செயலாளர் ஜப்ருதீன் கலந்து கொண்டனர். கண்காணிப்பு கேமராக்களை துவக்கி வைத்து மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பை உறுதி செய்த டெல்டா வணிகர் நலசங்க கூட்டமைப்பிற்கு தலைமை ஆசிரியர்கள் எஸ். சிவகுருநாதன் மற்றும் புஷ்பா நன்றி தெரிவித்தனர்.
இந்த விழாவினை தலைமை தாங்குகிறார்கள்.
வந்து சோழபுரம் பகுதியில் நிறைய கேமராஸ் போட்டிருக்காங்க. அதில் வந்து பல முக்கியமான வழக்குகள் ரொம்பவே உதவிகரமாக இருந்தது. ரீசெண்டாக ஒரு சென்சேஷனல் மர்டர் வந்து சோழபுரம்ல நடந்த இதில் கூட இவங்க நம்ம சைடில் இருந்து போட்டிருந்த cctv கேமராவில் தான் வந்து ஃபஸ்ட்டு க்ளூ கிடச்சிது. ஸோ cctv camera வந்து நம்ம எல்லாரும் வந்து ஒரு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினச்சிக்கிறோம். எல்லாருக்குமே தான் சொல்கிறேன், நான் தனி நபருக்கும் சொல்கிறேன், வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சொல்கிறேன், இங்கே டீச்சர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அதை வச்சு சொல்கிறேன், அந்த cctv கேமரா இன்ஸ்டால் பண்ணுறது வந்து ஒரு பெரிய செலவாக நினச்சிக்கிட்டு நம்ம அந்த விஷயத்த பண்ணுறதில்ல. எல்லாருமே வந்து வீட்டில் அட்லீஸ்ட் 4 கேமரா வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இன்ஷூர் பண்ணுங்கள். அதில் 2 கேமரா வந்து வீட்டுக்கு உள்ளே பார்த்துருக்கணும், 2 கேமரா வெளியே சைடு பார்த்துருக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு எல்லா ஸ்கூல்லேருந்து வர எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஸ்டேஷன் விசிட் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அது இப்போது விரைவில் டிசம்பர் 2 இல்லை ஜான்வரியில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ வந்து புகார் பெட்டி வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே நம்மளுக்கு நிறைய ஜிஓஸ் இருக்குது, ஸ்கூலில் வந்து புகார் பெட்டி வைக்கணும்னு. உங்கள் ஸ்கூலில் புகார் பெட்டி இருக்கான்றதை என்ஷூர் பண்ணிக்கோங்க.